இப்ப திருவரங்கத்தமுதனார் சொல்கிறார், எனக்கு செல்வம்னா அது ராமானுஜர் தான், எனக்கு தெய்வம்னா ராமானுஜர் தான். எங்க ஆச்சாரியன் கூரத்தாழ்வான் தனக்கும் ஆச்சாரியனான ராமானுஜரைத்தான் அடியனுக்கு எல்லாம் என்று காட்டி கொடுத்தார். ஏன் ஒரு சாஸ்திர வாக்கியம் பார்க்கிறோம், குருரேவ பரம் தனம். வாழ்க்கையிலே ஒருவனுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய தனம் செல்வம் எதுனா குருரேவ பரம் தனம், ஆச்சாரியன் தான் பெரிய செல்வம். அதனால அடியேன் தைரியமாக சொல்கிறேன், இதில் வெட்கப்பட தேவையில்லை. எனக்கு இப்படிப்பட்டவனான அடியேனுக்கு, இவ்வளவு தூரம் தாழ்ந்தவனாக எதுவுமே அறியாதிருந்த அடியேனுக்கு இப்போது கூரத்தாழ்வான் ராமானுஜர் அருளாலே ஏதோ ரெண்டு விஷயம் தெரிந்த அடியேனுக்கு எனக்கு உற்ற செல்வம். உற்ற செல்வம்னா ஏற்ற தகுதியான செல்வம், கொண்டாடத்தக்க செல்வம், மதிப்புமிக்க செல்வம்னு அர்த்தம். அப்ப எனக்கு உற்ற செல்வம், எனக்கு ஏற்ற செல்வம் யாருன்னா ராமானுசன், ராமானுஜர் தான் செல்வம். என் சுவாமி மணவாள மாமுனிகள் பின்னாடி ஆர்த்தி பிரபந்தத்துல ராமானுஜரை துதிக்கிறார். தந்தை நல்தாய் தாரம் தனையர் பெருஞ்செல்வம் எந்தனுக்கு நீயே எத்திராசா. ராமானுஜரை பார்த்து மணவாள மாமுனிகள் செய்த துதி இது. எனக்கு தந்தையும் நீதான், நல்ல தாயும் நீதான், தாரமும் நீதான், குழந்தைகளும் நீதான், என் பெரும் செல்வமும் நீதான், எனக்கு எல்லாமே எதிராசா நீதான் என்று ராமானுஜரை துதி செய்திருக்கிறார் மணவாள மாமுனிகள். அப்ப எனக்கு உற்ற செல்வம், எனக்கு ஏற்ற செல்வம், தகுந்த செல்வம்னா இராமானுசன், ராமானுஜர் தான் அந்த செல்வம். ஆனா இருக்கா உலகத்துல சில பேர் எனக்குற்ற செல்வம் இராமானுசன் என்று, எனக்கு ராமானுஜர் தான் செல்வம்னு சொன்னா இசையகில்லார். இசைதல்னா சம்மதித்தல்னு அர்த்தம். இசையகில்லார்னா அதை சம்மதிக்க மாட்டார்கள், ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். அது என்ன ராமானுஜர செல்வம்னு சொல்றது? அப்படிப்பட்ட மனிதர்கள் என்பவர்கள் பூமியிலே பலர் இருக்கிறார்கள். அதாவது பாருங்க, அந்த காலத்திலும் நான் ஆச்சாரியன்ட்ட பக்தியோடு இருக்கேன்னு சொன்னா அதை பழித்து பேசக்கூடிய மக்கள் 1000 வருஷம் முன்னாடியும் இருந்திருக்காளாம். அவர்கள் பலவிதமாக அந்த இசையில்லார் சம்மதிக்காதவர்கள்ங்கிறவ பலவிதமா இருந்தாலும் அதை வியாக்கியானத்திலே நம்ம ஆச்சாரியர்கள் லிஸ்ட் அவுட் பண்றா.